வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, மோபியஸ் ஸ்ட்ரிப்புன்ற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை கண்டுபிடிச்சவர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் ஃபெர்டினண்ட் மோபியஸ்ன்ற ஒரு ஜெர்மன் மேத்தமெட்டிஷியன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கண்டுபிடிக்கிறாரு. இந்த பொருளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டிலேயே ஈஸியாக உருவாக்கிட முடியும். ஒரு பேப்பரை வந்து பார்த்தீங்கன்னா ரெக்டாங்குலர் சைஸுக்கு வெட்டிக்கிங்க. அதை வெட்டினதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ட்விஸ்ட் பண்ணிட்டு அந்த ரெண்டு எண்டையும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிடுங்க. நீங்கள் இந்த ட்விஸ்ட் பண்ணி ஜாயின் பண்ணீங்களா, இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா மோபியஸ் ஸ்ட்ரிப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. இந்த சர்ஃபேஸை என்னன்னு சொல்லுவாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஓரியன்டபிள் சர்ஃபேஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. அதாவது இந்த பேப்பரை நான் ஓரியன்டபிள் சர்ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஸ்பியர் எடுத்துக்கலாம், அதாவது ஒரு பால் மாதிரி எதனா எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம கிளாக் வைஸில் வந்து சுற்றினோம்னா அதே டேரக்ஷனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிட்டு இருப்போம். அதுவே ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றினோம்னா அதே டேரக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் சுற்றிக்கிட்டு இருப்போம். ஆனால் இந்த மோபியஸ் ஸ்ட்ரிப்பில் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் சுற்ற முடியாது. நீங்கள் கிளாக் வைஸில் சுற்ற ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் தூரத்தில் ஆன்டி கிளாக் வைஸில் உங்களுக்கே தெரியாமல் சுற்ற ஆரம்பிச்சிருவீங்க. அதுவே ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீ உங்களுக்கே தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா கிளாக் வைஸ் டேரக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்ற ஆரம்பிச்சிருவீங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு த்ரீ டி ஆப்ஜெக்டை எடுத்து அந்த இந்த மோபியஸ் ஸ்ட்ரிப்பில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சுற்ற விடுவோம். அப்படி சுற்றுறப்ப என்ன நடக்குதுன்னு வந்து பாருங்க. கீழே இருக்கிற பொருள் வந்து பார்த்தீங்கன்னா மேலே போயிடுது, மேலே இருக்கிற பொருள் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்துடுது. இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்சைட் டவுன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவோம். இந்த மாதிரி சுற்றுறதா தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஓரியன்டபிள் சர்ஃபேஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சொல்லுவோம். ஒருவேளை ஒரு த்ரீ டி பொருளுக்கு பதிலாக நம்ம வந்து ஒரு டூ டி பொருளை வந்து அந்த மோபியஸ் ஸ்ட்ரிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்ற விடுவோம். இந்த டூ டி பொருளை என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் பண்ணும்னா மிரர் இமேஜ்ன்ற ஒரு விஷயத்தை ஃபார்ம் பண்ணும். அதாவது நீங்கள் கண்ணாடிக்கு முன்னாடி போய் நின்னீங்கன்னா உங்களோட வலது கை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இடது கையாகவும், இடது கை வந்து பார்த்தீங்கன்னா வலது கையாக வந்து பார்த்தீங்கன்னா மிரரில் ஃபார்ம் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மோபியஸ் ஸ்ட்ரிப்பை வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிட்டு வரப்ப உங்கள் இடது வலது வந்து பார்த்தீங்கன்னா மாறிடும். அதாவது ஒரு டூ டி ஆப்ஜெக்டை வந்து இந்த மோபியஸ் ஸ்ட்ரிப்பில் வந்து நம்ம சுற்றுறப்ப இந்த மாதிரி ஒரு மிரர் இமேஜை வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஆகிடும். ஒரு த்ரீ டி ஆப்ஜெக்டை எடுத்து நம்ம சுற்றுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அப்சைட் டவுனாக வந்து பார்த்தீங்கன்னா மாறிடுது. அதுவே ஒரு டூ டி ஆப்ஜெக்டை எடுத்து நம்ம வந்து சுற்றுறப்ப என்ன ஆகுதுன்னா மிரர் இமேஜாக ஃபார்ம் ஆகிடுது. அதுவும் கிளாக் வைஸும் கவுண்டர் கிளாக் வைஸும் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி நடக்குது. இப்படி நடக்கிறத தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஓரியன்டபிள் சர்ஃபேஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக இருக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா மோபியஸ் ஸ்ட்ரிப். நன்றி.